ஏன் அன்பு பிள்ளையே உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் உன்னிடம் வருகிறது அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கின்றது அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான் அதை எழுத உனக்கு எழுதுகோளாய் நான் இருப்பேன் உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும் அது உன் தவறில்லை உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றார் அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே எதிர்காலம் என்பது நீ தீர்மானிப்பதில் இல்லை நிகழ்கால பயணத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன் நீ பயப்படாதே உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது அதை ஒருநிலைப்படுத்தும் மலர்கள் அழகாக இருக்கும் சிலவற்றில் முள் இருக்கும் உன் வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே உன் அழகான வாழ்க்கை அதை நீ பார்த்து நட நான் உன் குழந்தையை தாங்கும் மண்ணால் அடியில் பிடித்து காத்திருப்பேன் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன் நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்துக் கொள்ளாதே உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்கின்றேன் உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன் யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும் என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கும் போது உன் உலகமாய் நான் இருக்கின்றேன் என்ற ஆனந்தத்தில் சொல்கின்றார் அதுபோலவே எனக்கான உலகமும் என் குழந்தையாகிய நீதான் குழந்தையே உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் உன் நட்பு காதல் அனுராகம் விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு நான் உன் கண்மையைப் போன்றவன் உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன் கலங்காதே இன்று நீ போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும் இன்றே அனைத்தையும் செய்து முடி விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையைத் தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை குழந்தையே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் உங்களை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்போதும் சிந்திக்காதீர்கள் மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நேசிக்கும் இறைவன் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உங்களை அன்பு செய்யும் நபர்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது கவனம் செலுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையே மிகச் சிறப்பாக மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள் கலங்காது உன் தன்மானம் தோற்காது உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவான் நான் உன்னை வாழ வைப்பேன் தங்கமே உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன் நீ வாய்த்திருந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையுடன் செய் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உலியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது வழிகளும் சோதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே என் பார்வையில் இருந்து எதுவுமே தப்ப முடியாது கவலை வேண்டாம் உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்ட போகின்றது கவலை கொள்ளாதே உனது அற்புதமான எதிர்காலத்திற்கு இந்த சாகி பொறுப்பு நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்திருக்கின்றேன் நல்லதே நடக்கும் உன்னை தோற்க விடுவேனா அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன் கவலைப்படாதே தங்கமே நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைத்தான் வாழ்க்கை நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக நீ சாயியின் பிள்ளை உன் மனம் வருத்தம் அடையும் போது ஒருமுறை உன் அப்பன் இந்த சாகிய நினை எதற்குமே கலங்காது உன்னை நோக்கிய என் பார்வை உன்மேல் விழுந்துவிட்டன உன் மனக்கண்ணில் என்னை நீ உணரும் தருணத்திற்காக நான் காத்திருப்பேன் உன்னில் நீ என்னை உணர்ந்து விட்டா உனக்கு என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை தங்கமே என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது இனி நன்கு வாழப் வாழப்போகின்றான் உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கின்றது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும் உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை விடும் நல்லதை நினை உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும் வாழ்க்கை உயரும் இறைவன் மீது நாம் கொள்ளும் பக்தி மனதில் இருந்தால் மட்டும் போதாது சோதனைகளின் போதும் அது உறுதியாக இருக்க வேண்டும் நாம் இறைவனை முழுமையாக சரணடைந்தான் விதிப்படி நமக்கு நடக்கும் பெரும் தீமை கூட நம்மை விட்டு நீங்க இறைவன் நமக்கு அருள் புரிவார் என் தங்கமே முழுமனதோடு இந்த சாகியை வேண்டினால் கேட்பது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாது இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்துக் கொள் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காது அனுதினமும் வணங்கும் கடவுள் நானிருக்கின்றேன் அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன் நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன் நான் ஒன்றுமே செய்யவில்லை எல்லாவற்றையும் என் சாகிப்பா செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான் என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக் கொள் அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன் நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் இந்த சாகி நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும் உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான் என்னை பற்றிக்கொள் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமை மகளே ஆர்த்தியின் போது உன் கண்களில் நான் துயரத்தை பார்த்தேன் என்றிலிருந்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நான் பார்க்கப் போகின்றேன் இன்று உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது அதை பெற தயாராக கலங்காதே நான் இன்று இருக்கின்றேன் கிடைக்க போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே எதுவாக இருந்தாலும் கலங்காதே எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தம் அடையாதே உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது கலங்காதே உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் உனக்குள் நானிருந்து செயல்படுவேன் உன்னை போன உறவையே நினைத்துக் கொண்டே இருக்கப் போகின்றான் அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாது அது நிலைக்காது உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றார் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார் நான் வரவை உன் வாழ்வில் நீப்படும் வேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கும் நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவா என் ஆசிர்வதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் கலங்காது உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் கனவுகள் ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன் நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றித் தருவேன் ஒரு நொடி என் நாமத்தை உச்சரி மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் குழந்தையை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும் இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன் உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது என்ப மயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது உன் பிரச்சனை தீர்ந்தது கலங்காதை குழந்தையே நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் குறைகளை ஏற்று நிறைவோடு தான் வாழ்க்கை வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தான் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாத குழந்தையே மலிவானது புத்திமதி விலையுயர்ந்தது பொறுமை உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல் அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது தங்கம் இனி அப்படி நடக்க விட என் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு கழிப்பார் நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன் உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டி தலை நிமிர்ந்து சொல் என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழைப்பு உதாசீனத்தால் மனமுடையாது சிக்கல்கள் எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கம் உன் உள்ள தேடலை நான் அறிவேன் குழந்தையே கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்வை வாழப் போகின்றார் கலங்காதே உனக்கு இந்த நிமிடம் முதல் நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன் வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவா உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே எதற்குமே கலங்காதே உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் பதற்றப்படாதே பயப்படாதே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடுகிற நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் நீ விரைவில் வானில் நட்சத்திரம் போல் போகின்ற உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் நிம்மதி நிலைத்திருக்கும் அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர் செல்வமடை பொழிந்தபடி இருக்கும் உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றான் உன்னை எண்ணி கர்வம் போல் தங்கமே உன்னை கண்டு சிறப்பவர்களை பார்த்து நீ பெருமைக்குள் மற்றவர்கள் புன்னகைக்கு நீ இருக்கின்றாய் என்று நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும் யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும் யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும் இன்னும் எத்தனை நாட்கள் எந்த நரகவேதனை அப்பா என நீ கதரும் மனக்கு முரளை உணராமல் இல்லை உன் கர்மாவின் தீவிரத்தை விட்டேன் அது முடிய சிறிது காலமே உள்ளது அதுவரை என் நாமத்தை உச்சரி காலம் கனியும் அதுவரை பொறு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாகிப்பா வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற உன் நினைவில் உன் சாயப்பா